உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
என்கிட்ட நகுல் வந்து நாலு காண்டம் வாங்கின சொன்னார்னு சொன்னால், அவனும் பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் நடிச்சதே ரெண்டு படம். அந்த ரெண்டு படத்தில் ஒரு படத்தில் பணத்தை வச்சு சுற்றி கிடந்தான் ஃபுல்லாக. வாஸ்கோடகாமா படத்தில் வரக்கூடிய கதாநாயகியை அவர் வந்து Adjustment கேட்டார். அவங்க வந்து Adjustment கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன போய் காண்டம் வாங்க சொன்னா அப்படி சொல்லப்போ சம்பள பிரச்சனையும் இருக்குது. சம்பள பிரச்சனையில் அவனை போட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அவனும் உங்ககிட்ட காண்டம் கேட்டான்றீங்க, அதுக்கு சாட்சியம் கிடையாது. இள நடிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுங்களை வந்து பார்த்தீங்கன்னா துவம்சம் பண்ணுற சினிமா உலகம் சார் இது. இப்படி மேயறனா கூட இருக்கலாம். அந்த நகுல் காண்டம் வாங்கினது கொடுக்க சொன்னானே, அந்த காண்டம் இவன் போய் வாங்கிக்கிற கூடாது, அவங்ககிட்ட போய் வாங்கின சொல்லும். அவனுக்கு இவனுக்கு சம்பள பாக்கி பிரச்சனை இருக்கோ, அவன் எடுத்து விட்டானா இப்போ பிரச்சனையும் அங்கே என்னன்னு கேட்டால் காண்டம் வாங்கினு வரது பிரச்சனை கிடையாது. பல நடிகைகள் வந்து விட்டில் பூச்சி மாதிரி அவங்களுடைய வாழ்க்கைகள் வந்து முப்பதுலேருந்து நாற்பது வயசுல முடிஞ்சிருச்சு. இன்னும் கூட அந்த பெண் வந்து பல படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. எய்ட்ஸ் வந்து ஒரு அனாதையாக வந்து பிளாட்ஃபாரத்தில் விழுந்து கிடந்தாங்க. பார்க்கவே கோரமாக இருக்கும். ஆடை கூட வந்து இல்லாமல் ஒரு மாதிரி இவங்களாம் அந்த நடிகைன்ற மாதிரி ஆயிடுச்சு. சினிமா வாய்ப்பு கேட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு சினிமா வாய்ப்பே தராமல் அவங்க வந்து அவங்கள பயன்படுத்தி அப்படியே அனுப்புகிற கதைலாம் இருக்குது. வரும்போது கற்போட வருவாங்க, போகும்போது வேணா அவங்க கேட்டால் பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு ஒன்றா காசு கொடுத்து அனுப்புவானுங்க. அப்படிலாம் நடக்குது சினிமாவில். சார் அடம் பிடிச்சி அழறான்னா அப்பயே தெரிஞ்சுக்கலாம் சார், எனக்கு இந்த நடிகை தான் வேணும்னு கேட்பான். அதில் யாரும் விதிவிலக்கே கிடையாது. எல்லாரும் இந்த விஷயத்தில் வந்து பேசுவானுங்க. மேடையில் மைக்கு பிடிச்சாச்சுன்னா தத்துவம் பேசுவாங்க பாருங்க. யார் நான் தனுஷை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க.
இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் Cheguvera Jaishankar சார் தான் இணைந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் நக்குல்னு சொல்லி ஒருத்தர் இருப்பவர், உங்களுக்கு ரொம்ப தெரியும்.
தேவயானியோட தம்பி தானே?
தம்பி மாசிலாமணி காதல் விழுந்து நக்குல்ன்றப்போ ஒரு ஃபேன் பேஸ்லாம் இருந்துச்சு.
ஆமாம், முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பணமாக பணத்தை வச்சுட்டு சுற்றிக்கிட்டே இருப்பார் அந்த படம் ஃபுல்லாக ட்ரெயின்லேயும்.
ஆ ஆமா அதே தான் சார்.
அதானே சொல்லுங்க.
அவர் அப்படி இருந்தவர் எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வாஸ்கோடா காமான்னு ஒரு படம், அந்த படம் எப்படி போச்சு போகலன்றது நமக்கு பேச போறதில்ல சார்.
ம் ம்
அந்த படத்தில் ஒர்க் பண்ண அசோசியேட் டைரக்டர் ஒருத்தர் வந்து ஒரு விமர்சனம் ஒன்று வைக்கிறார் இப்போ சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல். என்னன்னா, நக்குல் வந்து என்கிட்ட திடீர்னு கூப்பிட்டு ஒரு நான்கு காண்டம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாரு. நான் வந்து இப்போ முடியாது, டைரக்டர் திட்டுவாருன்னு சொன்னேன். பார்த்தா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, நக்குல் வந்து என்னை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டாரு, அந்த இடத்துல வேலையே பார்க்க விடல, நான் ரெண்டு வருஷம் வேலை பார்த்ததுக்கு சம்பளம் வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு சார்.
ம்
அதுக்கு பின்னாடி என்ன வைக்கிறாருன்னா, இந்த படத்துல முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பவி டீச்சர்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாங்களே சார், அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள நடிக்க வர வேண்டியது. ஸோ அவங்கள வந்து Adjustment க்கு கேட்குற மாதிரி கேட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூடயே வராருன்றனால அவங்களே வந்து ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் சுனைனாவை கூப்பிடுங்கன்னு சொல்லி இவர் தரப்புல இருந்து சொல்லி, ஸோ இந்த மாதிரி வரிசையா அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து நக்குல் மேல வச்சுக்கிட்டே வராரு சார்.
இப்போ இவருக்கு சம்பளம் கொடுக்கலன்றது பிரச்சனையா, அல்லது வந்து காண்டம் வாங்கின சொன்னது பிரச்சனையா முதல்ல அது தெரியல. ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்து அந்த அந்த நேரத்திலேயே வெளியாகிறதுன்றது ஒன்று இருக்குது. இவங்க வந்து சம்பளம் கூடுதலாக கேட்டோ அல்லது சம்பளம் கொடுக்காம இருக்கிற நிலுவையில் இருக்கிற சம்பளம் கேட்டோ தராத போது அவங்க மேலே வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க இல்லையா? அது வந்து ஒரு வகையான என்ன சொன்னால் அது வந்து ஒரு நியாயமான குற்றச்சாட்டாக இருக்காது. அது உண்மை இருக்குது உண்மை இல்லைன்னு ஒரு விஷயம். நீங்கள் ஒருத்தர் வந்து ஒரு நடிகையே கூட தவறாக நடந்துக்கிறாங்க, வந்து ஒருத்தர் ஒரு இயக்குனர் வந்து ஒரு நடிகைகிட்ட தவறாக நடந்துக்கிட்டாங்கன்னா அந்த நேரத்தில் அதை வெளிப்படுத்திடணும்ல, அப்போவே ஒரு கம்ப்ளைண்ட் ஆக்கிடணும். அந்த வகையில் இயக்குனர் வந்து என்கிட்ட நகுல் வந்து நாலு காண்டம் வாங்கின சொன்னார்னு சொன்னால் யாருக்காக வாங்கின சொன்னார் அது புரிஞ்சிக்க முடியாதா, தெரிஞ்சிக்க முடியாதா? நீங்கள் நாலு காண்டம் வாங்கினு சொல்லி கொடுத்தாருன்னா இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நாலு காண்டம் வந்து யாருக்கு வாங்கின சொல்லியிருப்பார் நகுல்? அவனும் பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் நடிச்சதே ரெண்டு படம். அந்த ரெண்டு படத்தில் ஒரு படத்தில் பணத்தை வச்சு சுற்றி கிடந்தான் ஃபுல்லாக சுனைனா வச்சுட்டு. சுனைனா நார்மலாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிற மாதிரி ஒரு காட்சியை வச்சு ஃபுல்லாகவே அவர் வச்சு சுற்றிக்கிட்டு இருப்பான். அது ஒன்றா பெரிய நடிகரும் கிடையாது சொல்கிறேன். அப்போது அவன் வந்து நாலு காண்டம் கேட்டான், சரிங்களா சொல்கிறது. அதை வந்து உங்ககிட்ட வாங்க சொன்னான்னு சொன்னால் உன்ன உங்களுக்கு தெரியும் இந்த நாலு காண்டம் யாருக்காக வாங்க சொன்னாலும் தெரியும். அப்போ சொல்லலாம், சில நடிகைகள் அந்த படத்தில் வந்து நீங்கள் பேரை சொல்லனா கூட மறைமுகமாக வாஸ்கோடகாமா படத்தில் வரக்கூடிய கதாநாயகியை அவர் வந்து Adjustment கேட்டார், அவங்க வந்து Adjustment கொடுக்குறாங்க, இதுக்கு என்ன போய் காண்டம் வாங்க சொன்னால் அப்படி சொல்லலாம். அப்போது உங்கள் சம்பள பிரச்சனையும் இருக்குது, சம்பள பிரச்சனையில் அவனை போட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அவனும் உங்ககிட்ட காண்டம் கேட்டான்றீங்க, அதுக்கு சாட்சியும் கிடையாது. இப்படி சாட்சி இல்லாத சினிமாவில் பல விஷயங்கள் வந்து உழவிட்டு வருது. ஒரு காண்டம் வாங்க சொன்னாரே நகுல், யாருக்கு வாங்க சொல்லியிருப்பார்? இவருக்கா, இவங்களுக்கா, அவங்களுக்கா? இதோட எங்களுக்கு வேலை. சொன்னால் ஒரு குற்றச்சாட்டு பளிச்சுன்னு இருக்கணும், அவன் மேலே நடவடிக்கை எடு கொடுக்கணும்.
சார், நக்குல் மேல இதுக்கு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி அலகேஷன் வந்திருக்கா சார் உங்களோட நீங்க பார்த்த வரைக்கும்?
சார் நகுல்ன்றவன் யார் சார்? தேவையான யார் தெரியும் சார். அவன் எங்கே ஒரு ரெண்டு படம் நடித்தான் சார், அவ்வளோதான் சார். சங்கர் படம் தான் முதல் படம். அதில் வந்து தோற்றத்துக்கும் இப்போ இருக்க தோற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்குமா இருப்பான். அதுக்கப்புறம் வந்து உடல் மெலிதாகி அதுக்கப்புறம் வந்து நடு அதில் தான் இந்த காதலில் விழுந்தேன்ற படம் தான்.
ஒரு செம்ம டான்ஸ் இருக்கும், அவரோட டான்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நாக்கு முக்கா நாக்கு முக்கான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல சார், அதனால தான் சார் இவனை தெரியும். அந்த நகுல்ன்றவனை எல்லாம் தெரிய தெரியாது சார். ஒன்றும் பெரிய என்ன நடிகர்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏன்னா இவன் இவர் இந்த அசோசியேட் டைரக்டர் பேசும்போது என்ன
இதில் வேறு ரீஎன்ட்ரி வேறு சொன்னீங்க, மொத்தமே என்ட்ரி தான் இது, ரீஎன்ட்ரி வேறு. இதில் வேறு இவர் இன்னும் ஒரு ஐநூறு படத்தை நடிச்சிட்டார் ரீஎன்ட்ரி, சரிங்களா
இவர் சொன்னது என்னன்னா, ஒருவேளை இதே மாதிரி நிறைய நடிகைகள்கிட்ட இவர் கேட்டனால என்னமோ இவர் கெரியர் வந்து பாதிச்சிருச்சா அப்படின்னு கேட்கிறாங்க.
சார்? நம்ம நீங்கள் ஒரு சார் இங்கே நீங்கள் நகுல் மட்டும் பார்க்காதீங்க சார். கிழ நடிகர்களே அப்படி தான் இருக்காங்க. கிழட்டு நடிகர்களும் என்ன போட்டுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. நானும் கிழவன் தான், ஐம்பத்தாலு வயசு ஆயிடுச்சு, நானும் கிழவன் தான். கிழ நடிகர்கள்னு போட்டுங்க. நம்ம ரொம்ப நாளாக இதை ஏமாற்றிருக்கிறோம், சூப்பர் ஸ்டார், மூத்த நடிகர்கள் இப்படின்னு சொல்லிட்டு. கிழ நடிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுங்களை வந்து பார்த்தீங்கன்னா துவம்சம் பண்ணுற சினிமா உலகம் சார் இது நடந்துட்டு தான் இருக்குது சார். அடம் பிடிச்சி அழறான்னா அப்போயே தெரிஞ்சுக்கலாம் சார், எனக்கு இந்த நடிகை தான் வேணும்னு கேட்பான். தொடர்ச்சியாக எனக்கு இந்த இந்த நடிகை போடுங்கன்னுவான்.
அதில் யாரும் விதிவிலக்கே கிடையாது. எல்லாரும் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து அப்படியே பேசுவானுங்க. மேடையில் மைக்கு பிடிச்சாச்சுன்னா தத்துவம் பேசுவாங்க பாருங்க. யார் நான் தனுஷை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. மனைவி கிட்ட பேரன்பு செலுத்துகிறவங்களும் குடும்ப வாழ்க்கையில் ஐக்கியம், குடும்ப வாழ்க்கைன்னா பொண்டாட்டி பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உறவினர்கள் உற்றார் உறவினர் இவங்ககிட்டலாம் ஐக்கியமாக இருந்தாங்கன்னா அவங்க பொறுக்கித்தனம் பண்ண மாட்டாங்க. சினிமாவில் பொறுக்கித்தனம் பண்ண மாட்டாங்க. இங்கே எங்கெல்லாம் இதெல்லாம் எங்கே ஐக்கியம் இல்லையோ, குடும்ப ஐக்கியம் இல்லை, மனைவியோட வந்து பார்த்தீங்கன்னா உறவு இல்லை, ஒரு பந்தங்களோட வந்து பார்த்தீங்கன்னா பற்று இல்லை, எதுவுமே இல்லைன்னா இவன்லாம் ஊர் மேய்வானுங்க. இப்படி மேயறோன்னா கூட இருக்கலாம் அந்த நகுல். புரியுதா சொல்கிறது? காண்டம் வாங்கினது கொடுக்க சொன்னானே, அந்த காண்டம் இவன் போய் வாங்கிக்கிற கூடாது, அவங்ககிட்ட போய் வாங்கின சொல்லோ, அவனுக்கு இவனுக்கு சம்பள பாக்கி பிரச்சனை இருக்கோ, அவன் எடுத்து விட்டானா. இப்போ பிரச்சனையே அங்கே என்னன்னு கேட்டினா காண்டம் வாங்கிட்டு வரது பிரச்சனை கிடையாது, சம்பளம் கொடுத்தானா வெளியே சொல்லியிருக்க மாட்டான்.
சம்பளம் கொடுத்துருந்தா நேரம் வாங்கி
மாமன் நீ எனக்கு சம்பளமாக கொடுக்கல, இருடா உன்னை பாரு, இப்போ தான் ரீஎன்ட்ரி ஆகலையா, இரு உனக்கு நான் சொல்கிறேன் பாரு, இவன் காண்டம் வாங்க சொன்னான். இன்னும் அடுத்தடுத்து சொல்லுவான் அவன். அவன் சம்பளம் போய் சேரணும், அவன் சம்பளம் போயிடுச்சுன்னா அவன் வாய் திறக்க மாட்டான்.
அதே அவர் சொல்லிட்டாரு சார். என்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, வாஸ்கோடா காமா ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல என்னென்ன நடந்துச்சுன்ற போது எனக்கு தெரியும்.
அப்போ சம்பளத்தை கொடுத்துருங்கன்னு கேட்குறான். என் சம்பளத்தை கொடுத்துருங்க, கொடுத்துட்டீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். விஜய் சேதுபதி ஒரு வசனம் பேசுவார் தெரியுமா? பாம்புன்னா சீரும், தேளுன்னா கொட்டும், ஆம்பளைனா சபலப்பட தான் செய்வான். எவ்வளோ பெரிய தத்துவம் பாருங்க. விளங்குமா அது? சினிமா விளங்குன்றீங்க, சத்தியமாக விளங்காது. நான் சொன்னான் பாருங்க வசனம், எவனா அந்த வசனம் எழுதுனான்னு பார்த்தேன். இது பாம்புனா சீரும், தேளுனா கொட்டும், ஆம்பளைனா இது it is a biological, என்னமோ சொன்னாங்க, பயாலஜிக்கல் ஃபேக்ட். நாங்கடா இது ஆம்பளைனா சபலப்படணும்னா கண்டிப்பாக பட்டே ஆகணுமா? அதை கண்ட்ரோல் பண்ணுற சக்தி தானே சார் ஆறாவது அறிவை. சபலப்பட்டால் கூட அதை அடக்கிறது தானே வந்து ஆறாவது அறிவு. அவன் சொல்கிறான் இது it is biological fact. பலாருன்னு விடுவான் அதில் ஒரு நடிகை. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த காட்சி. அந்த படம் பார்த்தீங்களா நீங்கள்? வசனம் பேசுவார் அவர். பாம்புனா சீரும், தேளுனா கொட்டும், ஆம்பளைனா சபலப்பட தான் செய்வாங்க. It's biological fact. பலாருன்னு ஒரு அடி விடும். அந்த மாதிரி தான் நம்ம சொல்ல தோணுது. கண்ட்ரோல் பண்ணணும் சார் ஆம்பளை உண்மை. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நமக்கு ஆறாவது அறிவே கொடுத்துருக்கு. கண்ட இடத்துலலாம் அப்படியே வாய் வச்சிடும், நாய் மாதிரி வாய் வைக்க முடியாது. செக்ஸில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, வந்து ரொம்ப கசப்பாக ஒரு வருத்தமான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். டிக் டிக் டிக்னு ஒரு படம் ஃபைனலாக நான் முடிக்கிறேன். அதை டிக் டிக் இப்போது இல்லை, ஆஹா அது படம் நான் சொல்ல கமல் நடிச்சதுல டிக் டிக்னு அதில் வந்து மூன்று கதாநாயகர்கள் நடிப்பாங்க அதில் படத்தில்.
டிக் டிக் டிக்னா இப்போ இவர்
இன்னும் கூட அந்த பெண் வந்து பல படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. எய்ட்ஸ் வந்து அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அனாதையாக வந்து பிளாட்ஃபாரத்தில் விழுந்து கிடந்தாங்க. பார்க்கவே கோரமாக இருந்துச்சு. அவங்களோட முகம், அவங்களோட உடல் எல்லாம் வற்றி போய் ஆடை கூட வந்து இல்லாமல் ஒரு மாதிரி சும்மா ஒரு மேலடி போட்டு அவங்க இவங்களாம் அந்த நடிகைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அடிப்படையில் என்னன்னு கேட்டால் அவங்க எய்ட்ஸ். புரியுதுங்களா? பல நடிகைகள் வந்து விட்டில் பூச்சி மாதிரி அவங்களுடைய வாழ்க்கைகள் வந்து முப்பதுலேருந்து நாற்பது வயசில் முடிஞ்சிடுச்சு. இதுக்கு ஒரு முடிவே கட்டி ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா சரி, இது ஒரு பக்கம் இல்லாமல் ந சினிமா வாய்ப்பு கேட்டு வராங்க இல்லையா, சினிமா வாய்ப்பு கேட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு சினிமா வாய்ப்பே தராமல் அவங்க வந்து அவங்கள பயன்படுத்தி அப்படியே அனுப்புகிற கதைலாம் இருக்குது. வரும்போது கற்போடு வருவாங்க, போகும்போது வேணா அவங்க கேட்டால் பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு ஒன்றா காசு கொடுத்து அனுப்புவானுங்க. அப்படிதான் நடக்குது சினிமாவில். ஸோ அதனால் இது வந்து சரியான நடவடிக்கை நடவடிக்கை அந்த மாதிரி நடவடிக்கை வந்து தொடர்ச்சியாக எடுக்கணும். எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ண முடியாதான்னு கேட்காதீங்க, ஒழுங்கு பண்ண முடியும். மற்ற துறையில் வந்து ஒரு கை வச்சா வந்து நமக்கு வேலை போயிடும்ன்ற அந்த பயம் இருக்குது. ஒரு பெண்கிட்ட நம்ம தப்பாக நடந்துக்க முடியாதுன்னு ஒரு பயம் இருக்குது. அந்த பயம் வந்து எல்லா துறையிலும் வரணும், சினிமா துறையிலும் வரணும். காவல்துறையிலே தப்பு பண்ண முடியாது சார், அதிகாரம் உள்ளவங்க எல்லாருமே தப்பு பண்ணிட முடியாது. யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணார், அவருடைய வாழ்க்கையே நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். ஒரு பாடம் அது, சாதாரண விஷயம், பாடம் அது. நல்ல அருமையான வாழ்க்கை, நல்ல ஒரு அந்தஸ்தான மனைவி, பிள்ளைகள் எல்லாம் எல்லாம் வந்து என்ன கேட்டால் அற்ப அற்ப ச சபலத்தினால அவன் சொன்னான்ல விஜய் சேதுபதி, அவன் ஆணுன்னா சபலப்படுவான். சபலப்பட்டு எல்லாரும் வந்து புகார் கொடுக்காம கடந்து போயிட்டோம்னு சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் பூனைக்கு மணி கட்டாங்கல்ல, கடைசியில் என்ன ஆச்சு? உத்தியோகம் போய், மான மரியாதை போய், கௌரவம் போய், உனக்கு உதவ போய் இன்னொருத்தர் சிக்கலில் மாட்டி எவ்வளோ கஷ்டங்கள். கடைசியில் என்னாச்சு? நீதிமன்றத்தில் போய் நின்று இவ்வளோ நடக்குது இல்லை, இது எதுக்குன்னு கேட்குறேன் நான்.
ஓகே ஓகே சார், நன்றி சார். Thank you sir.
நன்றி சார்.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.